தீயை அணைப்பதற்கு சென்னை சில்க்ஸில் இன்று காலை அதிகாலை ஏற்பட்ட தீயை அணைப்பதற்கு அதிநவீன எந்திரம், நுரைக்கலவை எந்திரம் என்று சொல்லப்படக்கூடிய எந்திரம் சென்னை விமான நிலையத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்னமும் தீ முழுமையாக அணைக்கப்படவில்லை. அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். 7வது 8வது மாடிகளில் இன்னமும் தீ எரிந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து முயற்சி செய்த பிறகும் தீ அணைக்கப்படாத காரணத்தினால் இப்போது அதிநவீன எந்திரம் வந்திருக்கிறது. தீ எரியக்கூடிய காட்சிகளை, புகை வெளிவரக்கூடிய காட்சிகளை நீங்கள் நேரடியாக இந்த கட்டடத்தின் மாடியில் பார்க்க முடியும். ஏறக்குறைய இன்றைக்கு அதிகாலை 4 மணிக்கு தொடங்கிய இந்த தீ கீழ்த்தளத்தில் தொடங்கியது என்று சொல்கிறார்கள். கீழ்த்தளத்தில் தொடங்கிய தீ குறிப்பாக ஜெனரேட்டர் அருகில் அதில் இருக்கக்கூடிய டீசல் டேங்கு கலந்து அந்த தீ பரவிய காரணத்தினால் 8 தளங்களிலுமே இந்த தீ பரவியது என்று சொல்லப்படுகிறது. இப்போது இந்த தீயை அணைக்கக்கூடிய முயற்சியில் தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களது முயற்சிக்கு பலம் சேர்க்கும் விதத்தில் இப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அதிநவீன எந்திரம் வந்திருக்கிறது. இது சென்னை விமான நிலையத்திலிருந்து தீயை கட்டுப்படுத்தக்கூடிய எந்திரம். அந்த எந்திரம் தான் இப்போது மிக நெருங்கி சென்று கொண்டிருக்கிறது. கட்டடத்துக்கு மிக அருகில் சென்று இங்குள்ள தீயை அணைப்பதற்கான முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட போகிறார்கள். அந்த காட்சிகளை எல்லா முக்கியமான அதிகாரிகளும், சென்னை பெருநகர காவல்துறையின் முக்கியமான அதிகாரிகள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த கட்டடத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 4 மாடி அளவுக்கு கட்ட வேண்டிய ஒரு இடத்தில் 8 மாடி அளவுக்கு இந்த கட்டடத்தை அவர்கள் கட்டினார்கள். இது விதிமீறல் என்பது நீதிமன்றம் வரை வழக்கு சென்றது. அந்த நிலையிலும் அந்த விதிமீறல் என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருந்ததன் விளைவு இப்படி ஒரு பெரும் தீ விபத்தில் முடிந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த தீ இன்னும் அணைக்கப்படவில்லை என்பதற்கு முக்கியமான காரணம் அணுகு சாலைகள். அதாவது ஒரு தீ விபத்தை தடுப்பதற்கு அந்த பகுதியில் அணுகு சாலைகள், ஒரு எந்திரம், தீயணைப்பு எந்திரங்கள் உடனே செல்லக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். இந்த சாலையை பார்த்தீர்களானால் இது போன்ற பெரும் தீயணைப்பு எந்திரங்கள், இது போன்ற அதிநவீன எந்திரங்கள் வரக்கூடிய முடியாத அளவுக்கு இங்கே கீழே இருக்கக்கூடிய சாலை குறுகலாக இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அங்கே கீழே அந்த சென்னை சில்க்ஸுடைய உடைந்த பகுதிகள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். முழுமையாக கீழ்த்தளம் முழுமையாக எரிந்து சிதிலமுற்று இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் இங்கே நேரடியாக பார்க்க முடியும்.
இப்போது ஒரு புதிய முயற்சியை அது சென்னை விமான நிலையத்திலிருந்து வந்த அதிநவீன எந்திரத்தின் மூலமாக இந்த தீயை அணைப்பதற்கான முயற்சியை இப்போது தீயணைப்புத் துறையினர் மேற்கொண்டு இருக்கிறார்கள். அதிகாலைக்குள் அந்த புதிய எந்திரம் அந்த நுரையை வீசக்கூடிய காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்க்கிறீர்கள். இதுவரைக்கும் நீரை பீச்சி அடித்துக் கொண்டிருந்தவர்கள் இப்போது இது வித்தியாசமான ஒரு வகையில் இந்த அதிநவீன எந்திரத்தின் மூலமாக முற்றிலுமாக இந்த தீயை அணைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்போது அந்த கண்ணாடிகள் வெடித்து தெறித்து விழக்கூடிய காட்சிகள் அங்கே தென்படுகின்றன. 7வது 8வது மாடிகளில் தொடர்ந்து புகை கசிந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த எந்திரத்தை பயன்படுத்துவதன் சாதக பாதகங்களை பற்றி அவர்கள் இப்போது விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த எந்திரத்தை பயன்படுத்திய உடனேயே அந்த பகுதியில் இருந்து கண்ணாடி சில்லுகள் வெளியே வந்து விழுந்தன. இது ஆபத்தாக இருக்கக்கூடும் என்கிற காரணத்தினால் அதை பற்றிய விவாதத்தை இங்கு இருக்கக்கூடிய ஒரு ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஊடகங்களை பொறுத்தவரையில் ஊடகத்தினரும் கூட இங்கு தொடர்ந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாடியிலிருந்து தீ கனல்கள் வெளியே எரியக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
ஏறக்குறைய 19-20 மணி நேரமாக இந்த தீ தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. முழுமையாக இந்த 8 மாடி கட்டடமும் சேதாரம் அடைந்துள்ள காட்சிகளை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். இதுதான் CHENNAI விமான நிலையத்திலிருந்து வந்த வாகனம். அந்த வாகனத்தின் க்ளோஸ்அப் காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்க வேண்டும் என்பது பற்றி ஆலோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி சாதுரியமாக செயல்பட்டு இந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது, எந்த சேதாரமும் இல்லாமல், அதாவது பக்கத்தில் உள்ள அத்தனை கட்டடங்களுக்கும் சேதாரம் ஏற்படக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள். எனவே அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் மிக கவனமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காலையில் 4 மணிக்கு தொடங்கிய தீ ஏறக்குறைய இப்போது 20 மணி நேரமாக தொடர்ந்து கனன்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக மேல் தளங்களில் 7வது 8வது தளங்களில் தான் அந்த நெருப்பு இன்னும் புகைந்து கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த புதிய முயற்சி மீண்டும் எப்போது தொடரும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த நுரையை பாய்ச்சியவுடன் சில கண்ணாடிகள் தெரித்து விழுந்த காரணத்தினால் தற்காலிகமாக அந்த முயற்சியை நிறுத்தி வைத்திருப்பதாக தெரிகிறது. இன்னும் பொருத்தமான நேரத்தில் இந்த நடவடிக்கையை மீண்டும் தொடர்வார்கள். வியூகம் வகுத்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக விமான நிலையத்தினுடைய CHENNai சர்வதேச விமான நிலையத்தின் பன்னாட்டு விமான நிலையத்தின் அதிகாரிகள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த தீயணைப்பில் இருக்கக்கூடிய அனுபவ அறிவையும் CHENNai பெருநகர தீயணைப்பு துறையின் அனுபவ அறிவையும் இணைத்து இந்த நடவடிக்கையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். முழுமையாக இந்த கட்டடம் சிதிலமடைந்துள்ளதை இங்கே நீங்கள் காட்சிகளாக கண்டு கொண்டிருக்க, கீழ்த்தளம் முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. குறிப்பாக டி நகர், தியாகராய நகர் பகுதி முழுவதுமே மக்கள் இந்த தீயின் வெக்கையை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது CHENNai பெருநகர காவல்துறை ஆணையருடைய வாகனம் இந்த மேம்பாலத்திற்குள்ளே வந்திருக்கிறது. அவரும் நேரடியாக இந்த நடவடிக்கையை மேற்பார்வையிடுகிறார். 4 மாடி கட்டடங்கள் கட்ட வேண்டிய இடத்தில் 8 மாடி கட்டடங்கள் கட்டிய விதிமீறி கட்டப்பட்ட கட்டடம். அதற்கு பிறகு நீதிமன்றம் சொன்ன பிறகும் அந்த விதிமீறலுக்கு முடிவு கட்டப்படவில்லை. இதுபோல CHENNai பெருநகரின் முக்கியமான வணிகத்தலமாக விளங்குகிற தியாகராய நகரில் மக்கள் பெரும்பாலும் ஒன்று கூடுகிற இந்த இடத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது இன்னும் கவனமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமாக இருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு பிறகாவது அனுமதி வழங்குவது போன்றவற்றில் மிகுந்த எச்சரிக்கையை நாம் மேற்கொண்டாக வேண்டும். அதற்கான ஒரு பாடமாகத்தான் இந்த சம்பவம் இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் நெரிசல் இல்லாத நேரத்தில், வியாபாரம் நடக்காத நேரத்தில் இந்த விபத்து நடந்த காரணத்தினால் உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. இது ஒருவேளை வியாபாரம் நடக்கும் நேரத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்தால் மிகப்பெரிய உயிரிழப்பை TAMIL NADU சந்தித்திருக்க வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கும். தொடர்ந்து இப்போது .காமோடு இணைந்திருங்கள். இதில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டையும், என்ன நடக்கிறது என்பது பற்றிய விஷயங்களையும் தொடர்ந்து இப்போது .com உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும்.
தொடர்ந்து இப்போது .com உடன் இணைந்திருங்கள். என்ன அடுத்தடுத்த செய்திகளை வழங்குவோம்.